நான் வந்து I was raped by Dhanush, I was raped by Anirudh போட்டதெல்லாம் அவங்க என்ன இன்ஃப்ளூயன்ஸில் போட்டாங்க அப்படின்னு சொன்னதை தம்ப்நெயிலில் அவங்களுக்கு சௌரியமாக I was raped by தனுஷ்னே போட்டுறாங்க. என் லுக்ஸ் பார்த்தாலே நான் ட்ரக் அடிக்ட்னு தெரிஞ்சிரும். அவன் ஆக்சுவலாக ஹார்ட் கோர் ஸ்மோக்கர்ஸ்க்கு ஈர்கள்லாம் பர்பிளாக இருக்கும் பாருங்க. உம், பரபரப்பான இஷ்யூஸ் மற்ற சேனல்ஸில் பேசுகிறவங்கள்ட்ட பேசலன்னுலாம் நினைக்காதீங்க. நீங்கள் மற்ற சேனல்ஸ் மாதிரி கிடையாது. நீங்கள் என் சேனலுக்கு வருது மூவி ரிவ்யூஸ்க்கு, தரமான கண்டென்ட்டுக்கு. ஸோ இந்த பர்சனல் இந்த கண்டென்ட் என்னோட பர்சனல் இதுக்கு I don't want to use my channel, but other channels are very interested. ஏன்னா அவங்களுக்கு என்னோட பர்சனல் மேட்டர்ஸ்லேருந்து நிறையா வியூஸ் கிடைக்கிது, நிறையா காசு சம்பாதிக்கிறாங்க. இஷ்டத்துக்கு தம்ப்நெயில் போடுறாங்க, உண்மைதான். இன்டர்வியூவில் நான் வந்து I was raped by Dhanush, I was raped by Anirudh போட்டதெல்லாம் அவங்க என்ன இன்ஃப்ளூயன்ஸில் போட்டாங்க அப்படின்னு சொன்னதை தம்ப்நெயிலில் அவங்களுக்கு சௌரியமாக I was raped by தனுஷ்னே போட்டுறாங்க, ஜஸ்டிஃபையும் பண்ணுறாங்க. So it's crazy. And எனக்கு இனிமே ஐ மீன் நான் மூவி இண்டஸ்ட்ரியில் இருந்திருக்கேன், மியூசிக் இண்டஸ்ட்ரியில் இருந்திருக்கேன், டிவி இண்டஸ்ட்ரியிலையும் இருந்திருக்கேன். அண்ட் இதில் நான் மூணுத்தில் என்ஜாய் பண்ணது மோஸ்ட் டிவி இண்டஸ்ட்ரி தான். So if you see me again, maybe T V சேனலில் தான் ஏதாவது இருக்கும். மற்றபடி யூடியூப் சேனல்ஸ் எதுக்குமே நான் இனிமேல் இன்டர்வியூஸ் கொடுக்க போகிறதில்ல. I think one last one ஏதோ நேற்றுக்கு சிட்டி ஃபாக்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்கேன். அவங்களும் எப்படி மிஸ்ரெஸ்பெ சி மிஸ் ரெப்ரசன்ட் பண்ணுவாங்கன்னு தெரியாது. நாளைக்கு அவங்க வீடியோ போஸ்ட் பண்ணும்போது தான் தெரியும். ஸோ அந்த டைரேட் யூடியூப்பில் கண்டினியூ ஆகட்டும். ஸோ நான் விட்ரா பண்ணிக்கிறேன். ஆஹ் உங்களுக்கு பைல்வான் பேசுகிறது பிடிச்சிருக்குன்னா, அவருடைய தோற்றம், ஸ்டைல், மீசை எல்லாம் பிடிச்சிருக்குன்னா, இது ஏதோ ஒரு பாக்ஸிங் ஃபைட்டுன்னு நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க தானே. ஒருத்தருடைய பெயினை போட்டு அலசி லைக் கீறி பிராண்டி அதில் அவர் வின்னர்னு நினச்சிக்கலாம் நீங்கள், நோ ப்ராப்ளம். மற்றபடி அவருடைய இந்த ஃபேஸ் ஷேமிங் கொஞ்சம் பண்ணியிருக்காருன்னா அதுக்கு மட்டும் சொல்கிறேன். எஸ், எனக்கு டார்க் சர்க்கிள்ஸ் இருக்குது. இது என்னோட மேக்கப் இல்லாத face. Okay, you can check my dentals, everything. So yeah, இது பூச்சிக்கடி, பூச்சிக்கடி எல்லாமே பூச்சிக்கடி. அமேசான் சத்தியமாக நான் ஒரு வாட்டி பெரு போயிருந்த போது அமேசான்ல ஒரு ஐலண்ட் இருக்கு இக்கிட்டோஸ்னு, அங்கே ஒரு ஃபோர்டீன் டே கேம்ப். அங்கே வந்து பூச்சி கடிச்சு ஆக்சுவலாக இப்போ ஃபுல் கண்ணை சுற்றி தண்டிச்சு இருந்தது. அதெல்லாம் வடிஞ்சு இப்போது இந்த ஸ்கார்ஸ் ரிமைனிங்காக இருக்குது. மற்றபடி இது அண்டர் ஐ பேக்ஸ் ஐம்பதாவது வயசில் வரும் தான். You can wish me a happy birthday. முந்தானத்துக்கு என்னுடைய பிறந்த நாள். பாஸ்போர்ட் காமிக்கிறேன், பாஸ்போர்ட் பிறந்த நாள். மற்றபடி என் லிப்ஸை அவர் ஷேம் பண்ணார். I don't know what's wrong with my lips. Maybe இந்த யூடியூப் மேக்கப் வீடியோஸ் ஏதாவது கீழே சஜஸ்ட் பண்ணுங்கள். அண்ட் நோ, நான் போட்டாக்ஸ் இதெல்லாம் பண்ண போகிறது கிடையாது. ஸோ இதெல்லாம் என்னுடைய ஏஜ் சுருக்கங்கள், which I really love.
மற்றபடி பிம்பிள்ஸ் கிடையாது. I don't know what else is wrong with my looks. N looks பார்த்தாலே நான் ட்ரக் அடிக்ட்னு தெரிஞ்சிரும். அவன் ஆக்சுவலாக ஹார்ட் கோர் ஸ்மோக்கர்ஸ்க்கு ஈர்கள்லாம் பர்பிளாக இருக்கும் பாருங்கள். என் ஈர்கள் கூட பர்பிள் இல்லை. தே it's like a generic pink, இந்த இந்தியன் பிங்க். வயசு I feel like a cow. That's how everybody is treating me. Hopefully இந்த சேனல் என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் அப்படி ட்ரீட் பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு சின்ன வேண்டுகோள், என் சேனல் விட்டு போயிடாதீங்க. நான் இதை பற்றி பேசவே மாட்டேன் சேனலில். அடுத்தடுத்து மூவி ரிவ்யூஸ், ஃபிலாசபி பற்றின வீடியோஸ் தான் உங்களுக்கு இது வரைக்கும் ரொம்ப பிடிச்ச அந்த மாதிரி வீடியோஸ் தான் வரும். அண்ட் ஏதாவது சேனலில் என்னுடைய பழைய விஷயங்கள்லாம் ரேக் பண்ணினாங்கன்னா சும்மா அதுக்கடியில் போய் ஃபைட் போட்டுட்டு இருக்காதீங்க எனக்காக. I'm fine. நான் அதுங்களெல்லாம் கொலைக்கிற நாய் அப்படின்னு தெரிஞ்சு விட்டாச்சு. எனக்கு நாய்ங்களை பிடிக்கவும் பிடிக்காது. So that's about it. Thank you for listening till now. And நான் இதில் பெருசாக மியூசிக் கீசிக்லாம் ஒன்றும் போடல. Nothing to celebrate. என்ன ஏன் வைரல் ஆனதுக்குனால நான் வந்து செலிப்ரேட் பண்ணணும்னு எல்லாரும் கங்க்ராச்சுலேஷன்ஸ் அனுப்புகிறாங்கன்னு தெரில எனக்கு. என்ன விஷயம் வைரல் ஆயிருக்கு யோசிங்க. நான் பாடின பாட்டு வைரல் ஆயிருக்கா நான் செலிப்ரேட் பண்ணுறதுக்கு? இல்லை நான் ஃபிலாசபி பற்றி பேசின ஏதாவது வீடியோ வைரல் ஆயிருக்கா? இல்லை ரிவ்யூ வைரல் ஆயிருக்கா? எதுவுமே இல்லை. நான் அப்போ பேசின விஷயம் தான் இப்பவும் பேசியிருக்கேன். அப்போ பயங்கரமாக எடிட் பண்ணாங்க, இப்போ கொஞ்சம் கம்மியாக எடிட் பண்ணியிருக்காங்க. That's the only difference. Perpetrators are still roaming free. இது என்னோட ஆடியன்ஸ்க்கு புரியும். நான் இதை தமிழில் மொழிபெயர்க்கணும்னு அவசியம் இல்லை. So continue enjoying your Dhanush films, Karthik Kumar films. Karthik Kumar இப்போ ஆன்ஸ்பிளேனிங்னு ஒரு பிரமாதமான ஸ்டாண்டப் காமெடி யூடியூப்ல அப்லோட் பண்ணியிருக்காரு. ஒரு மணி நேரம் முப்பது நிமிஷம். ரெண்டு மூணு இன்டர்வியூஸும் கொடுத்துருக்காரு. அதில் அவங்களுடைய கேங் கல்ச்சர் பற்றிலாம் நிறையா வெளிப்படையாக பேசியிருக்காரு. பாருங்க, உங்களுக்கு புத்தி இருக்குது, நீங்களே யோசிங்க. Thank you. Tata, bye bye, good night.